எல்லாம் எல்லாரும் ரெடியா? டெய்லி டெய்லி ஸ்பான்சர்ஸ்ல வேற லெவலில் மல்டிபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது சில்க் சாரி மாதிரி இந்த மாதிரி ஸ்பெஷல் வெரைட்டிஸ் பார்டரில் வரும். Multiple challenge, one minute challenge எல்லாமே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ப்ளஸ் இது ஸ்பான்சர்ஸ் சேலஞ்சு. ஸ்பான்சர்ஸ்லேயே நீங்கள் நிறைய வச்சுக்கணும். யார் மேம் இவங்க? ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ், நம்ம சேலம் தான். ஸ்ரீ சுபா கலெக்ஷன் சேலமில். இது ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இந்த மாங்காய் டிசைன், இந்த ட்ராப் டிசைன், இந்த வெரைட்டி, இந்த கலரு அல்டிமேட்டாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல். புக்கிங் போட்டுக்கலாமா? கண்டிப்பாக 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 சுட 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 போட்டுக்கலாம். எவ்வளோ நாளும் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு மாதிரி புஜுக்கு புஜுக்கு புஜுக்குன்னு சாஃப்டாக அல்டிமேட்டாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மல்டிபிள் கிடைக்கும். ஸ்டிச்சிங் வந்து நம்மளோட இவங்க தான், ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் தான் ஸ்டிச்சிங்கு. ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் தர் தெறிக்க விடுறாங்க. ஸ்டிச்சிங்கு, ஃபிட்டிங்கும், அந்த குவாலிட்டி இந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். இந்த இடம் இந்த இடம் தூக்கி இந்த இடத்துல இங்கே இருந்தால் தூக்கிடும். அதனால பார்த்து பார்த்து தைப்பாங்க ஒவ்வொரு விஷயமே. அந்த யூனிக்னஸ் அந்த பார்க்கும்போது பார்க்கும்போதே அந்த ரிச்னஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இது கொடி கொடியாக டிசைன் வித் ஜரி பார்டரில். What a fantastic design தெரியுங்களா? வார்த்தைகளில் வர்ணிக்க இயலாது. கண்டிப்பாக அடி தூள் தான் எப்போவுமே. ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிற ஒரு கடை. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜரி ஃபினிஷிங்கும் சாஃப்டாக இருக்குது. கட்டுறதுக்கு அல்டிமேட். ஷாமிகா ட்ரெண்ட்ஸ்க்கு நன்றி.